நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 26, மணி பாத்தீங்கன்னா ஒரு 5:30. இப்ப வந்து நம்ம நீலாம்பூர் லீ மெடியன் ஹோட்டலுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க. பாத்தீங்களா என்ன வேலை செய்யறாங்கன்னு? போர் ஓடலைங்க, கட்சி கொடி கம்பங்களை ஊன்றதுக்கு வேண்டி, பைப்புகளை ஊன்றதுக்கு வேண்டி குழி தோண்டிட்டு இருக்கிறாங்க. அது ரோட்லயே. ஏன்னா ரோட்டு ஓரத்துல பண்ணலாம். அதுவும் இல்லாம ரோட்ல வந்து இந்த கட்சி கொடி கம்பங்களை ஊனக்கூடாது, ஊன்னா அதுக்குண்டான ஃபைன் கட்டணுங்கிற மாதிரி நீதிமன்ற உத்தரவுகள்லாம் இருக்கு. யாரு கண்டுக்கிறா? போடுங்கடா ஓட்டைய, பைப் இறக்கி கட்டுங்கடா கொடிய அப்படிங்கிற மாதிரி தான் இங்க இருக்கு. பாருங்களேன், மறுபடி வந்து இந்த ரோடு இதோட மழை வந்துச்சுன்னா இந்த ரோடு இதோட முடிஞ்சது. அடுத்து புதுசா ரோடு போட வேண்டியதா இருக்குது. பைப் எவ்வளவு பெரிய, எவ்வளவு பெரிய பைப் இருக்கு பாத்தீங்களா? இன்னும் எத்தனை ஓட்டை போட்டு பைப்பு சொருக போறாங்கன்னு தெரியல. வாழ்க ஜனநாயகம். நன்றி நண்பர்களே.